ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swami ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ரிஷபலக்கணம் ரிஷபராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர 8ஆம் பாவமான 8ஆம் ராசியான தனுசு ராசியின் பதிவாகும். இந்த தனுசு ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சாரம் வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகு பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்கு இந்த பதிவு பார்க்கணுமா கேட்டால் அப்படி கிடையாது. ரிஷப லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி நடக்குமானால் நீங்கள் அப்படியே இந்த லக்கண பாவக ரீதியாக நீங்கள் இந்த பலனை பார்த்தாலும் 100% ஒத்து வரும். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கூடிய தசா புத்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 7 கூடிய 12 கூடிய திசைங்க. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னா ராகு புத்தி. அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குனாக்கா செவ்வாய் திசையானது 7 ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். செவ்வாய் திசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வருடமும் 18 நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ லக்கணத்திலிருந்து எண்ணி வர 8ஆம் பாகமான 8ஆம் ராசியான தனுசு ராசி என்ன நட்சத்திரமும் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? மூலம் 1 1 2 3 4 பாதம் இருக்கும். பூராடம் 1 2 3 4 பாதம் இருக்கும். உத்திராடம் 1ஆம் பாதம் மொத்தம் 9 பாதம் இருக்கும். இப்போ மூலம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய ராகுபான் அங்கே பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா மூலம் சாரத்தில் இப்போ ராகுபகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பாரு பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 8ஆம் பாவம் சம்மந்தப்படுது. பார்த்தீங்கன்னா கேது சம்மந்தப்படுறாரு, அது மேலே ராகு சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதோட பார்த்தீங்கன்னா 7 7 12 திசையும் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது நம்ம ஏதோ ஒரு வழியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மனசில் ஒரு பயம் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியாது, ஒரு பய உணர்வாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஏதோ நம்மளை போட்டு ஒரு ஆட்டுற மாதிரி, ஏதோ நம்ம நடக்கிற மாதிரி, ஏதோ உடம்புக்குள்ளே ஊறுற மாதிரி உறுத்துற மாதிரி இந்த மாதிரி சம்திங்லாம் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட உடம்பை நம்ம வந்து தரவாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி காலகட்டங்களில் இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அப்பப்போ அச்சத்தை உண்டு பண்ணணும். ஓகேங்களா? அப்போ நம்ம மேலே நம்பிக்கை முன்னா நம்மளுக்கு இந்த காலகட்டங்களில் நம்பிக்கை இருக்க மாட்டேங்கிற நம்பிக்கையே நம்மளுக்கு இருக்கக்கூடாத பாயிண்ட்டும் கம்மியாக இருக்குங்க. அதாவது நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தூரத்து பயணம், அதே மாதிரி குடும்பத்தை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனைவி, அதை ஆணாக இருந்தால் கணவனை, அது ஆணாக இருந்தால் மனைவியை, பெண்ணாக இருந்தால் கணவனை, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வழி நடத்தி கொண்டு போகிறதுக்கு உண்டான நம்மளுக்கு ரொம்ப இந்த மாதிரி பாயிண்ட் ரொம்ப சிரமமாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று போனால் ஏதோ வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம காலகட்டங்களில் ஏதோ பின்னி சூனி செய்வனை இந்த மாதிரி கோளாறு நம்ம நடக்கிற மாதிரி அது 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 நடந்து நம்ம உணரக்கூடிய வாய்ப்பும். ஓகேங்களா? அப்போ எதிரிகள் இருந்து எதிரிகள் வந்து நம்ம தேவையில்லாத எதிரிகள், தேவையில்லாத தாக்கங்கள் வந்து அதுக்கு நம்ம வந்து பரிகாரம் பண்ணுறது, அதுக்கு உண்டான நம்ம அணுகிறது, போகிறது வர்றது, இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இயல்பாகவே நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க. நீங்கள் அடுத்ததுக்கு அடுத்து போவோம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து என்ன பூராடம் சாரத்தில் உங்களுடைய ராகுபவன் புத்திநாதன் ராகுபவன் இருந்தால் என்ன பலன் அளிப்பாக பார்க்க. ஓகேங்களா? ஓகேங்களா? அப்போ இந்த நேரத்தில் 8ஆம் பாவம் சம்மந்தப்படுதுங்க. அப்போ 1, அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 6 சம்மந்தப்படுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ 8ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு 1 சம்மந்தப்பட்டு அதாவது 6 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அது பூராட நட்சத்திரம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு நாம் தள்ளப்பட்டுக்கிட்டே இருப்போங்க. ஓகேங்களா? மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெண்கள் விஷயத்தை பார்த்து உஷாராக இருக்கணுங்க, சூதானமாக இருக்கணும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி போய் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாம் மாடி வீடு இந்த மாதிரி மாடி சம்மந்தப்பட்டது, உயர் சம்மந்தப்பட்ட இடத்த தான் நம்ம வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம ஏதோ ஒரு சம்திங் நம்மளுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சம்திங் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து கிம்பளை வாங்குறது, சட்டத்துக்கு புறமான அமைப்புகள் பண்ணுறது, ஓகேங்களா? ஒரு இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பெண் தொடர்பில் பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்ட, இப்போ ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களோட உறவுகளை உங்களோட பழக்க வழக்கத்தை இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு மறைமுகமான இடத்துல பேசக்கூடாது. ஒரு ஏதாவது பப்ளிக்காக பேசிட்டு பப்ளிக்காக அப்படி போய்க்கணுங்க. மறைமுகமாக நம்ம ஏதோ அக்கா அண்ணன் தங்கச்சியாக பழகினா கூட நம்ம காலகட்டங்களில் தப்பாகவும் ஒரு புள்ளி வைக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம காலகட்டங்களில் ஏற்பட்டுருங்க. அதனால் பார்த்து நம்ம காலகட்டங்களில் சூதானமாக இருப்பது நல்லது. அது தேவையில்லாத வம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வலி வேதனை இந்த மாதிரி வரக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் புரியாத புதிராக தான் இருக்குமே தவிர எதுவும் தேவையான பிரச்சனையாக இருக்காது. அதுவே எதிரிங்க அதாவது தேவையில்ல, அதாவது எதிரிங்க பார்த்தீங்கன்னா முன்னாடி குத்தா பின்னாடி குத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் பெண் சாபமோ பெண்களோட எதிர்ப்பும் நம்ம வாங்கிக்கூடாது. அப்படி வாங்கினோம்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பெருசாக நம்ம வந்து எதுவுமே சாதிக்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்திடுவாங்க. மொத்தத்தை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அது இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது ஆண் வசியம், பெண் வசியம், பின்னிய சூனி இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சில நம்மளுக்கு பண்ணுவோம், சில நாம் சிலர் பண்ணுவோம், சில நம்மளை வசியப்படுத்த பார்ப்போம், சிலர் நாம் வசியப்படுத்த பார்ப்போம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஏதோ ஒரு பாயிண்ட்டை நம்மளுக்கு வச்சுக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து செயல்படுங்க. அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உத்திராடம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய ராகு பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். ஓகே, இந்த இடத்துல 8 சம்மந்தப்படுதுங்க, 4 சம்மந்தப்பட்டு அப்போ ராகு மேலே சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா 8ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு 4 சம்மந்தப்பட்டு மேலே ராகு சம்மந்தப்பட்டாருன்னா அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் எப்படி அதை ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது வண்டி வாங்குறது மூலியமாக பயணம், அது இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா வண்டி திருட்டு போகிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் அரசாங்கத்தை கடன் வாங்க, அரசாங்கத்தை பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறது, லோன் வாங்குறது, இந்த மாதிரி வாங்கி ஒரு வீட்டு லோனோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி லோனோ இல்லைன்னா குடும்ப செலவு வந்து வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அது மாதிரி வாங்கியிருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணும் கருத்துமாக அதை கட்டக்கூடிய ஒரு லெவல் நம்ம பண்ணியிருந்தோங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சுகபோகங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடல் பீடைகள், உடம்பு கொஞ்சம் இது வரும். அதை பார்த்தீங்கன்னா ராகு வந்து புஷ்கர நமாஸ் வாங்கி தான் நடத்துவாருங்க. அப்போ அது வந்து உத்திராடங்க பார்த்தீங்கன்னா 1ஆம் பாதம் இருக்கும். 1ஆம் பாதம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நாளுக்கு பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் என்ன ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கனாக்கா ஏதாவது லோன் எடுத்து அந்த காலகட்டங்களில் ஒரு வீடு கட்டுற வாய்ப்போட சில பேர்த்துக்கு வருங்க. ஓகேங்களா? அப்போ நாம் ஒரு பக்கம் இருப்போம், நாம் வந்து ஊர் விட்டு ஊர் போய் பிழைச்சி நாம் இந்த இடத்துல லோன் எடுத்து நம்ம வீடு கட்டுவோம், இல்லைன்னா அங்கேருந்து சம்பாரிச்சு நம்ம வீடு கட்டக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அந்த இடத்துல கலப்படம், அந்த எதிர்ப்பு அதெல்லாம் சந்தித்து அதுக்கு மேலே தான் நம்ம ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்போம். தவிர நம்ம காலகட்டங்களில் ஒரு உயர்கல்வி படிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், ஏரியா டு ஏரியா, மாவட்டத்துக்கு மாவட்டம் இந்த மாதிரி தான் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? நீங்கள் இதை போய் பயணிச்சு பண்ணி சிறப்புன்னு வாழ்வீங்க. சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில் சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.